முகமது அலி. சில மனிதர்களை பற்றி எழுதுகிற பொழுதே ஒரு சிலிர்ப்பு தோன்றும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் முகமது அலி. காசியஸ் கிளே என்கிற பெயரோடு பிறந்த இவர் பிறப்பால் அமெரிக்கா ஆப்பிரிக்கர். அப்பா பில்போர்டுகளுக்கு படம் வரைந்து கொண்டு இருந்த எளிய மனிதன். வே யாடஸ் குத்துச்சண்டை களத்துக்குள் புகுந்து இவர் அங்கே பெற்றதெல்லாம் வெற்றி வெற்றி தான். தொடர்ந்து பல்வேறு வெற்றிகளை குவித்த இவர் ஒரே பஞ்சில் எதிராளிகளை வீழ்த்திய வரலாறெல்லாம் உண்டு. 2 முறை ஹெவி வெயிட் சாம்பியனாக இருந்த மனிதருக்கு ஒரு சோதனை வந்தது. சரியாக சொல்வதென்றால் பற்பல சோதனைகளின் உச்சகட்டம் எனலாம். இவர் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் பெற்று வந்தவுடன் இனவெறி காரணமாக வரவேற்க கூட ஆளில்லை. நிறவெறி வைத்தல் கூட மதிக்கவில்லை. கடுப்போடு அந்த பதக்கத்தை நதியில் வீசிவிட்டு நடந்தார். இஸ்லாமிய மதத்திற்கு மாறிய பின் கலந்து கொண்ட போட்டியில் அவரை முகமது அலி அழைத்த எதிர் போட்டியாளர் மறுத்துவிட்டார். கூட்டமும் ஏளனம் செய்தது. ஆனாலும் உலக சாம்பியன் ஆனார். வியட்நாம் போரில் இளைஞர்களை ஈடுபட வைக்க அமெரிக்கா கட்டாய ராணுவ சேவையை கொண்டு வந்து அதில் இவரையும் சேர சொன்னது. அப்பாவி மக்களை கொல்லும் போரில் கலந்து கொள்ள மாட்டேன் என இவர் சொன்னது பெரிய அலையை உண்டு பண்ணியது. காத்திருந்த அமெரிக்க அரசு அவரது குத்துச்சண்டையில் கலந்து கொள்வதற்கான லைசன்ஸை நீக்கியது. 3 வருடம் வனவாசம். பல்வேறு போராட்டத்திற்கு பின் மீண்டு வந்தால் தோல்வியை சந்திக்காத அவர் தோற்று போனார். அவ்வளவு தான் என நாடே நடித்தது. அப்பொழுது தான் உலக சாம்பியன்ஷிப் வந்தது. ஒரே ஒருவரை தவிர பதக்கம் விழுந்து பல காலம் கழித்து சாம்பியன்ஷிப்பை யாரும் வென்றது இல்லை. 3 வருட வனவாசம் வேறு. ஆனாலும் வென்று காண்பித்தார் முகமது அலி. அவர் தலையில் வாங்கிய அடிகள் அவரை முடக்கி போட்டது. பார்கின்சன் சிண்ட்ரோம் அவரை பாதித்து முடக்கி போட்டது. ஆனாலும் அவர் பல்வேறு நிதி திரட்டல்கள் எளியவர்களுக்கு உதவி வந்தார். அவருக்கு இழைத்த அவமானங்களுக்கு பிராயசித்தமாக அவரை அட்லாண்டா ஒலிம்பிக் ஜோதியை ஏற்ற அனுமதித்தார்கள். என் இடக்கை பார்கின்சன் சிண்ட்ரோமால் நடுங்குகிறது, வலது கை பயத்தால் நடுங்குகிறது. ஆனாலும் ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி விட்டேன் என்ற வரிகளுக்கு பின் தான் எவ்வளவு நம்பிக்கை.